ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. யாரை வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. அதுவும் இல்லாமல் ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து உங்களை வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல, நீங்கள் வந்து பண்ணுறது எல்லாமே வந்து எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, எதுக்காக நீங்கள் வந்து வந்தீங்க, எனக்கு வந்து தேவையில்லாமல் வந்து நீங்கள் வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து வந்துட்டீங்க, என்னை வந்து நீங்கள் வந்து விட்டுட்டு வந்து போயிடுங்க, எங்கேயாச்சும் வந்து போய் செத்து போயிடுங்க அப்படின்ற சொல்கிற லெவலுக்கு வந்து நம்ம வெண்பா வந்து மாறிட்டாங்க. அந்த லெவலுக்கு வந்து அவங்கள வந்து கடுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஃபோட்டோ வந்து போட்டு உடச்சதில் வந்து வெண்பா கையில் வந்து அந்த கிளாஸ் வந்து பட்டு அப்படியே வந்து ரத்தம் வந்து வந்துருச்சு. அதை வந்து எப்படியோ வந்து திட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்கி அதை வந்து பார்த்திங்கன்னா சால்வ் பண்ணி நம்ம விஜய் இருந்துட்டு எப்படியோ வந்து ரேணுகாவையும் அதுக்கப்புறம் மல்லி, விஜய், வெண்பா இவங்க எல்லாருமே வந்து தனித்தனியாக வந்து அவங்கவுங்க வந்து போய் படுக்கிறதுக்கு வந்து போயிட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் வந்து பல பிரச்சனைகள் வந்து உண்டாகுது. அப்படி என்ன பல பிரச்சனைகள் வந்து உண்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ரேணுகா இருந்துட்டு போய் வந்து தனியாக வந்து அவங்களுடைய பெட்ரூமில் வந்து படுத்துட்ருக்காங்க. அப்படி வந்து படுத்துட்டு இருக்கும்போது வந்து விஜய் இருந்துட்டு நடு ராத்திரியில் வந்து எதுக்காக வந்து அவன் ரேணுகாவுடைய ரூமுக்கு வந்து போயிட்டு அந்த இடத்துல வந்து போயிட்டு வந்து ரேணுகாவை வந்து தடவி வந்து தலையை வந்து தடவணும், அதுக்கப்புறம் வந்து அதை வந்து பண்ணணும், இதை வந்து பண்ணணும், அப்படி வந்து பண்ணுற ஒரு அவசியமே வந்து கிடையாது. அப்படி வந்து ஏதாச்சும் வந்து பண்ணணும்னு நினச்சா எது எதோ வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து ரேணுகா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கத்தி கூச்சல் வந்து போட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து பயங்கரமான ஒரு கலாட்டா வந்து பண்ணி விட்டுறாங்க. ஆனால் விஜய் வந்து பார்க்கறதுக்கு வந்தது ஏதோ வந்து உன்னை வந்து நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மறுபடியும் வந்து நீ வந்து வந்திருக்க, நான் வந்து உன்னை வந்து கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து நினச்சிட்டு இருக்காரு. அது இல்லாமல் இது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் வந்து உண்டாக போகுது. அவங்க வந்து இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் ஒரு பிரச்சனை உண்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து அப்படி தாங்க வந்து ஒரு பிரச்சனை வந்து உண்டாக போகுது. அப்படி என்னடா வந்து இருந்தாலும் பிரச்சனை இல்லைனாலும் வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இருந்தால் வந்து இப்போ வந்து எப்படி வந்து உயிரோட இருந்தால் அதுக்கப்புறம் வந்து அந்த கஸ்டடி கேஸை வந்து நோண்டி மறுபடியும் வந்து வெண்பா வந்து அவங்க பக்கம் இழுத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்து இருக்குது. அப்படி வந்து இருக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து உயிரோடு இருக்காங்க. உயிரோடு இருக்கும்போது பழைய கஸ்டடி கேஸ் அது இதுன்னு வந்து நோண்டி கதிரேசன் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்து இருக்குது. சரி ஓகே, அப்படி வந்து பிரச்சனைகள் வந்து உண்டாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து உயிரோடு இருக்காங்கன்னா கதிரேசனுக்கு வந்து எப்படி வந்து சொல்லாமல் வந்து இருக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து வக்கீல் கிட்ட வந்து போகிறது இல்லை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முறையாக வந்து சட்டப்படி வந்து நம்ம வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சட்டப்படி வந்து போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாரு. அது இல்லாமல் நம்ம மனோகரம் இருந்துட்டு சட்டப்படி தான் வந்து போயிடலாமே, நம்ம வந்து உன் பொண்ணு வந்து நான் வந்து கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தல, இந்த உன் பொண்ணை வந்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகர் வந்து சொல்கிறாரு. ஆனால் இருந்தாலும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து அதுக்கு வந்து யோசிக்கிறாரு, என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து தயங்கி வந்து நின்றுட்டுருக்காரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அடுத்த நாள் காலையில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து சமைச்சு வச்சுட்டு மனோகருக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்பாக்கு, விஜய்க்கு எல்லாருக்குமே வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து அப்படி வந்து பரிமாறிட்டு இருக்கும்போது அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ரேணுகாவுக்கு வந்து என்னென்ன தேவையோ அந்த இது விஷயத்த எல்லாமே வந்து நம்ம மல்லி வந்து டெய்லி டே டு டே டேயில் வந்து ஒரு ஆயாமா வேலை வந்து பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சுங்க. சரி ஓகே, அப்படி வந்து பார்த்துட்ருக்கவங்க வந்து மறுபடியும் வந்து விஜய் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்து வரும்போது வெண்பா சாப்பாடு நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து குழந்தைகிட்ட வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து மல்லி நீ வந்து சாப்பிட்டியான்னு சொல்லி வந்து கேட்கும்போது நான் வந்து சாப்பிட்டேங்க, நீங்கள் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா வந்து சொல்கிறாங்க, மல்லியம்மா வந்து சாப்பிடவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லும்போது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு ஆசையாக பாசமாக வந்து மல்லிக்கு வந்து ஒரு வாய் ஸ்பூன் வந்து பிரியாணியோ இல்லை வந்து பிரிஞ்சி சாதமோ ஏதோ வந்து ஊட்டி விடுறதுக்காக வந்து வராங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தோள் மேலே வந்து கை போடுறாங்க. யாரா வந்து கை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு யார், ரேணுகா தான் வந்து கை போடுவாங்க. அப்படி வந்து கை போடும்போது எனக்கு வந்து இன்னும் வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பாசமாக வந்து ஒரு பொண்டாட்டி வந்து பரிமாறுறாங்க. இன்னொரு இடத்துல வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மொதல் பொண்டாட்டி வந்து கேட்கும்போது விஜய் வந்து ஒரு பிணை கைதியாக வந்து மாட்டிக்கிட்டு இப்போ வந்து ஒரு கைதி மாதிரி வந்து என் பாச போராட்டத்துலையா இல்லை வந்து ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் விஜய் வந்து தத்தளிச்சிட்டு இருக்காரு, முழிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்படி வந்து பாவங்க விஜய் எவ்வளோ வந்து கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் விஜய் வந்து கஷ்டப்படல, விஜய் வந்து பாவம் பாவம்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம். ஆனால் மல்லி தாங்க வந்து அந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே வந்து ஆயாமா வேலை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுதுங்க. பாவங்க வெண்பாக்கு ஒரு பக்கமும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து ஒரு பக்கம் வந்து ஆயாமா வேலை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறது தான் வந்து மல்லி வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, see you, tata.